ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வீட்டு ரெண்டு தென்னை மரம் இருக்குது. நம்ம வீட்டில் ரெண்டு தென்னை மரத்துலேயும் எவ்வளோ காய் வந்திருக்கு, எவ்வளோ அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்கெல்லாம் பறிக்கிறாங்க, எப்படிலாம் பறிக்கிறாங்கன்றதை பார்க்கலாம். நம்ம சேனலில் யாராவது புதுசாக வாங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூட இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க போய் தேங்காய் எப்படி பறிக்கிறாங்க, எவ்வளோ தேங்காய் இருக்குன்றதை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு வந்து தேங்காய் பறிக்க ஆள் வந்துட்டாங்க. ஸோ தேங்காய் பறிக்க போகிறாங்க. பட்ட பட்ட பட்டன்னு உழுவ போதும். அந்த ஒரு காய் விழுந்துருச்சு.
ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்துருச்சு. ஐயோ, ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்துருச்சு.
அடுத்து
நம்ம
தகரத்து வேலை உழுவுது. வச்சனையோ பட பட அங்கே வாரு தண்ணி சிரிக்கிறான். பட்ட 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 படங்குது.
டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குது. வேணுமா? இவதான் கொய்யாக்கா வரைப்பாங்க.
அங்கே முன்னாடி ஒரு மரம் இருக்குண்ணா, அந்த ஒரு மரம் மட்டும், அவ்வளோதான். ரெண்டு மரம் தான்.
அந்த பெரிய மரமா சின்ன மரமா?
அது பெரிய மரம், பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம இது ஒரு மரம் நம்ம பாத்ரூம் பக்கத்தில் இருக்குது. ரெண்டாவது மரம் வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கு. அந்த மரம் தானே. அதுதான்.
அப்புறம் அந்த வீடுல ஒன்று ஊற்றணுமா?
இப்போ இங்கே பறிக்க போகிறாங்க. இங்கே தான் விழுந்துக்கிட்டு இருக்கு. எத்தனை காய் வருது, எத்தனை காயை நம்ம வந்து உடைக்கிறோம், உரிக்கிறோம், அதெல்லாம் இன்றைக்கி தேங்காய் ஆட்டுறக்கு வந்து காய வைக்க போகிறோம். வாங்க அதை பார்ப்போம். அவங்க போய் பெரிய தட்டி எடுத்து வரட்டும். இதை வந்து எடுத்து போட்டுட்டு இருக்காங்க. வாங்க நம்மளும் ஹெல்ப் பண்ணுவோம்.
எனக்கு
அப்பாடி, அந்த வக்கடு கொல்லையில் இருக்கிறது மாதிரி எடுத்துட்டு வாங்க. இந்த அங்கெல்லாம் விழுந்து கிடக்கு பாருங்க. அந்த அங்கே அதுதான். அங்கிட்டு காமிக்கவா? அங்கிட்டு என்னத்தை காமிக்க? எப்படி ஏ வெயிட்டாக இருக்குது, என் கையை வலிக்கிட்டு போகுது.
பாடா, ஒரு மரத்தில் இவ்வளோ காய் இருக்குது. அது எத்தனை காயின்னு மொத்தமாக நான் எண்ணி சொல்கிறேன். இப்போ முன்னாடி காய்க்கு ஒரு பெரிய துரத்தி எட்டு வர போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் பறிக்கலாம். எக்ஸ்ட்ரா துரத்தி வந்து கட்டிகிட்டு இருக்கோங்க. மேலே வந்து பறிக்க போகிறாங்க. இப்போ அதனால் தியா சைக்கிள் இங்கே இருந்துச்சு, கொண்டாந்து இங்கே நிறுத்தி வச்சுருக்கேன். எப்படி அந்த ரப்பர் டயர் டியூப் இருக்கும்ல, அதை வந்து கட்டுறாங்க. அதில் வச்சு அதில் தான் கட்டினா நல்லா நிற்கணும்.
ஏன்?
அதில் தான் நிற்கும். கயிறுலாம் வலிக்கிட்டு வந்துடும்.
ம். நான் வந்துக்கோ. எடுத்தோடனே ஒண்ணு.
அடே எங்கள் அப்பா கீழே விழுவோம் நச்சு நல்லா தெரியும். ஓ தர்ணீசே போ தர்ணீசே,
இப்ப பாரு.
ஆடுது வேற. நம்ம மேலதான் காத்தடிக்குது. ஏய் உன் மேலே ஒன்றும் விழுவாது, கோழி கடந்துக்க குதிக்குது.
ஐயோ,
பயப்படுது.
சும்மா இருங்க, பயப்படாத. அதுல இருந்து
பயப்படாதடா ஆயிட்டு சொன்னா பயப்படாதா?
நான் தானே
போடா எந்திரா போடா
பார்க்கணும்.
என்ன பாக்குற? சகரத்து மேலாம் உழுகுது உழுகும்.
சரி, அங்கெல்லாம் அங்க இங்கெல்லாம் விழுகாது, அங்கதான் விழுவும். சரி, அட்லீஸ்ட் நான் அங்கயாச்சும் நின்னு.
ஐயோ, இவன் என்ன அடங்குறான்ல?
போடா. இந்த மரத்து காய் வருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு. பெருசாக இருக்கும் இந்த மரத்து காய். இவ்வளோ பெருசு காய். அங்கே உள்ளது சின்ன காய். அந்த மரத்து காய் வந்து சின்ன காய். வாங்க காட்டு. தண்ணி நம்பி கீழே போய்கிட்டு இருக்கு. எங்கள் அத்தை ஆஃப் பண்ணலை, நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இங்கே பாரு, இந்த மரத்துக்காய் இவ்வளோண்டு தான், இவ்வளோ தான் இருக்கும் தேங்காய். அது வந்து நல்லா இவ்வளோ பெருசுக்கு இருக்கும். வாங்க போவோம். அதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஃபோன் வந்துச்சு, ஏதோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க.
அம்மா, இங்க வச்சிருக்கிறேன் இந்த ரெண்டாவது படியில.
என்னங்கண்ணா வாங்க எண்ணுவோம். இப்போ எத்தனை காய் இருக்குன்னு என்ன போகிறோம். 1 2 3 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 18, 19, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35.
39 இருக்குது.
இதில் 39, இதில் 35.
30, 30 60, 6 5 11, 71 காய்.
60, 71 காய். இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ரெண்டு தென்னை மரத்தில் எவ்வளோ காய் இருக்குது அப்படின்னா 71 தேங்காய் இருக்குது. இப்போ அந்த 71 தேங்காயை நான் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா உரிக்கணும். ஃபஸ்ட்டு உரிக்கணும், மட்டையிலேருந்து உரிக்கணும், தேங்காவாக எடுக்கணும், தேங்காவை உடைக்கணும், தண்ணி எடுக்கணும், அப்புறம் அதை வந்து காய வைக்கணும். இங்கே பாருங்கள், என் கையில் வந்து நேற்று மம்பட்டியை பிடிச்சி மண்ணள்ளி நம்ம போய் வாசலில் போட்டதுக்கு எப்படி என் கை வந்து இதாகிடுச்சு பார்த்தீங்களா? சரி, ஓகே, வாங்க போய் எப்படி உரிக்கிறேன்றதை பார்க்கலாம். இது பேர் வந்து பாறை கம்பின்னு சொல்லுவாங்க, பாறை கம்பின்னு சொல்லுவாங்க, இல்லை உரிமட்டை உரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்களாம் என்ன சொல்லுவீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நானும் எங்கள் அத்தையில தேங்காய் உரிக்கிறது எட்டுவாங்கன்னு தான் சொல்லுவோம். சரி வாங்க, இப்போ நம்ம உரிச்சிடலாமா? உரிச்சிடலாம். ஃபஸ்ட்டு எந்த காயினா, இந்த பாத்ரூம் பக்கத்தில் இருக்க சின்ன காயை வந்து உரிக்க போகிறோம். அதுக்கு வந்து இப்படி வச்சுக்கணும், தேங்காயை குத்தணும். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேத்துக்கிட்டே போகணும்.
அம்மா,
என்னமோ சொல்கிறான், என்ன நல்லாவே சொல்லு.
அது மூணுக்கு அப்புறம் தான் குத்தணும்னு சொல்லு.
இப்படி மூடினதுக்கு அப்புறம் குத்தணுமா? இப்படி மூடினதுக்கு அப்புறம் குத்தணும். இப்படி குத்திட்டு இப்படி தூக்கணும். அப்படிதானே? அப்படிதான் கரெக்டாக சொல்லிட்டேன்னா?
கரெக்டாக சொல்லிட்டேன்.
நாங்கள் எப்பயுமே வந்து இப்படியே மட்டையோட எடுத்துக்கொண்டே கொடுத்தோம்னா இப்படியே ஒரு காய் வந்து 10 ரூபான்னு வாங்குவாங்க. இப்போ 70 காய் இருக்கா, 710 ரூபா தருவாங்க. 71 ரூபா ஒரு காய்க்கு 710 ரூபா தருவாங்க. ஏன் நட்டத்துக்கு விற்குது அப்படின்ட்டு அத்தை வந்து இந்த தடவை எண்ணெய் ஆட்டிக்கலாம்.
ம் என்ன ஆட்டணும்?
அத்தை வந்து எண்ணெய் ஆட்டிக்கலாம், தலைக்கும் தேய்ச்சிக்கலாம், எதுவும் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் செல்வா அங்கே இருக்கார் இல்லையா, அவர் பாறைக்கெல்லாம் போயிட்டு வந்தாருன்னா காலு கையெல்லாம் வெள்ளை வெள்ளையாக பூத்துரும் இல்லையா, அதுக்கு எண்ணெய் தேய்ச்சிக்க கொடுத்துக்கலாம் அப்படின்னு எங்கள் அத்தை சட்டியெல்லாம் முதற்கொண்டு கொண்டாந்து இங்கே வச்சுருக்காங்க.
ம் வச்சுட்டேன் சட்டியை.
இது பெரிய. இப்போ வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற காயை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் காய் வந்து இங்கே வந்து பாத்ரூம் கிட்ட இருக்கிறது குட்டி காய் தான். இங்கே பாருங்க, இவ்வளோதான் காய், இவ்வளோதான் காய். இப்போ நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்குல்ல அந்த காயை வந்து பார்ப்போம். எங்கள் அத்தையெல்லாம் கிராமத்தில் தானே இருக்காங்க. எங்கள் அத்தை வந்து பிறந்தது, வளர்ந்தது, கல்யாணம் பண்ணது, பிள்ளைங்களாம் பெற்றது எல்லாமே கிராமத்தில். ஆனால் ஒரு இதுவுமே எங்கள் அத்தைக்கு வந்து தெரியாது.
அம்மா அப்போ வீடியோக்கு வந்துருச்சு.
இந்தா வந்து இரு, ஏன் எனக்குமே வந்து உரிக்க தெரியாது. நான் உண்மையை சொல்லிடுறேன், எனக்கு வந்து உரிக்க தெரியாது. உரிக்க தெரியாதுன்னா அருவாளை செல்வாலாம் வந்து அருவாவில் வெட்டுவார், அதில் உரிப்பார். எனக்கு அதில் உரிக்க தெரியாதுன்னா இது வாங்கினது எனக்காக தான் இப்போ மெயினாக இது வாங்கினாரு. இது நம்ம பாத்ரூம் கிட்ட இருக்கிற சின்ன காய், இது நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்க பெரிய காய். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதில் வந்து இவ்வளோ காய் உரிச்சாலே எனக்கு கை வலி வந்துடும். எங்கள் அத்தை வந்து கிராமத்துலேயே பிறந்து வளர்ந்தவங்க, அவங்களுக்கு வந்து இதெல்லாம் எடுக்க உரிக்க தெரியாது, இதுலேயும் உரிக்க தெரியாது. எனக்கு இதில் வந்து செல்வா கற்றுக் கொடுத்தனால நான் வந்து உரிக்க கற்றுட்டேன். எங்கள் அத்தைக்கு இன்னும் உரிக்கவே தெரியாது. சரி, வள வளன்னு பேசணும். உங்களுக்கு இளநீ பிடிக்குமா தேங்காய் தண்ணி பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம தேங்காய் தண்ணி தான் எடுக்க போகிறோம்.
அம்மா கிட்டக்காரவா?
ஒரு 25 காயை மட்டும் இன்னைக்கு உடச்சி நம்ம வந்து காயை வைக்க போகிறோம்.
அம்மா பேசாம நீ அதுக்குள்ளேயே வச்சு உடச்சிக்கலாமா? தண்ணி வேஸ்ட் பண்ற.
நச்சுன்னு போகிறோம்.
இப்போ இன்னும் காயெல்லாம் 25 காயை உடச்சி காய வைக்க போகிறோம். நம்மளோட காயெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு தண்ணியை குடிச்சிட்டு எனர்ஜி ஆகிட்டு அப்புறம் தான் 20 காய் இன்னும் உடைக்கும். இப்போ ஒரு 5-6 காய் தான் உடச்சிருக்கேன்.
நான் க்ளோஸ்அப்பில் வந்து காமிக்கவா?
காமி அப்பாடி அப்பா, காலை வேற வலிக்குது.
அம்மா, சட்டியே நம்பர் போகுது.
இப்போ நாங்கள் வந்து தேங்காய் தண்ணி வந்து வடிகட்டி குடிக்க போகிறோம். எதனால் அப்படின்னா அதில் மேலே உள்ள தேங்காய் நாரெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து வந்துடுது.
அதெல்லாம்.
இங்கே பாருங்க தேங்காய் நாரெல்லாம். அதுக்காகத்தான் அதெல்லாம் எடுத்துட்டு தர்ணிஸ் ஒரு கப்பு, எனக்கு ஒரு கப்பு, நல்லா மழை மழைன்னு குடிக்கணும். நம்ம வந்து தேங்காய் வந்து காய வச்சு வந்து காய வைக்க வந்திருக்கோம். இந்த மாதிரி நல்லா காய வச்சோன்னா வெயிலில் எங்கள் பக்கத்து வீட்டுக்கார அக்கா மாடியில் தான் நம்ம வந்து காய வைக்கிறோம். முதல்லாம் காய வைக்க இடம் இருக்காது, அதனால் காய வைக்க மாட்டோம். அப்படி அப்படியே தேங்காய் வந்து கொடுத்துருவோம். இப்போ காய வைக்கிற இடம் இருக்குது, அதனால் எல்லாத்தையும் இப்படி வெயில் பார்க்குற மாதிரி வைக்கணும். மீதி காயை நாளைக்கு தான் நான் உடைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் உடச்சி காய வச்சது பார்த்துருப்பீங்க. சரி ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.